பாப்பாங்களா வாங்கடாமா, இழந்த பழம்லாம் சூப்பரா இருக்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லதுடாமா, வாங்கம்மா. அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா, இழந்த பழம் வாங்கி கொடுங்கப்பா.
யாரே இழந்த பழம் சாப்பிட்டா உடம்பு சரியில்லாம போயிடும். ஏற்கனவே காய்ச்சல் அது இதுன்னு சொல்லி ஆஸ்பத்திரி தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடியாந்துட்டு இருக்கேன். அதெல்லாம் வேண்டாம், கம்முன்னு போங்க. அம்மா தான் ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்களே, அதை சாப்பிட்டா போதும்.
அப்பா எனக்கு ஆசையா இருக்குப்பா.
அப்புறம் சாப்பிட்டு காய்ச்சல் வந்துருச்சுன்னா உங்க அம்மா திட்டுவாங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அப்பா அப்பா அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன்ப்பா, அம்மா கிட்ட சொல்லவே மாட்டேன்ப்பா.
இதுக்கு தான் நான் உங்க அம்மா அனுப்பி விடுறது. நான் வந்தாலே அது இதுன்னு எதையாவது ஒண்ணு கேட்பீங்க. அப்புறம் நான் வாங்கி கொடுத்தேன்னா பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்புறம் உங்க அம்மா என்ன பிடிச்சி திட்டுவா. சொன்னாலும் கேட்க மாட்டீங்க.
பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேக்குறாங்கப்பா, வாங்க வாங்கி கொடுங்கப்பா, நல்ல ஃப்ரெஷ்ஷா கொண்டு வந்திருக்கேன்ப்பா.
சரிம்மா, ரெண்டு பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. எவ்வளோ?
ஒரு படி 10 ரூபாப்பா.
சரி, ரெண்டு பேத்துக்கும் கொடுங்க.
முதல்ல.
டேடா, ரெண்டு பேரும் வாங்கிக்கோங்கம்மா. ஆள் ஆளுக்கு அடிச்சுக்காம ரெண்டு பேத்துக்கும் தருவாங்க, வாங்கிக்கோங்க.
என்ன வேணுமாமா?
போதும் போதும் போதும், அதுவே போதும். ஓய் மச்சான். அட வாமாப்ல, என்ன எப்பயும் ஆட்டோல தானே பிள்ளைங்க வரும், இன்னைக்கு என்ன நீ கூட்டிட்டு வந்திருக்க? என்ன பண்றது, இன்னைக்கு ஆட்டோக்காரங்க லீவுன்னாங்க, அதான் சரி நம்மளே வீட்டுல தானே இருக்கோம் அப்படின்ட்டு கூட்டிட்டு வந்துட்டேன். ஏன்பா வேலை இல்லையா? இல்ல, இன்னைக்கு 2 நாளைக்கு வேலை இல்ல, அப்புறம் தான் வேலை. சரி சரி, இறங்கடா, கீழே இறங்க. மா இன்னும் ரெண்டு இது கொடுங்கம்மா. இந்தாங்கப்பா.
பிள்ளைங்களை பார்த்தா போதுமே ஈன்னு இழிச்சுக்கிட்டு இருப்பான்.
சரிப்பா, எல்லாரும் உள்ள போங்க. இரியா, நான் காசு கொடுத்துட்டு வந்துடுறேன். என்ன வீட்டுக்கா இல்ல எங்க? தோட்டத்துக்கு தான். நம்ம எங்க போறோம் வீட்டுக்கு? சாப்பாடு மகா எடுத்துட்டு வந்துடும் தோட்டத்துக்கு, அங்கதான் போகணும். வண்டியில ஏறி போவோம். இந்த இரியா, காசு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
எப்பா இன்னைக்கு சரியான பனியா கிடக்குல்ல? ஆமா மீனா, அந்த காலத்துல எல்லாம் வெயில் காலத்துல வெயில் அடிக்கும், மழை காலத்துல மழை அடிக்கும், பனி காலத்துல பனி அடிக்கும். இப்ப என்ன அப்படியே இருக்கு? வெயில் காலத்துல மழை அடிக்குது, மழை காலத்துல பனி அடிக்குது, வெயில் அடிக்குது. ஆத்தாடி ஆத்தா, இனி வருங்காலங்கள்ல எப்படி இருக்கும்னே தெரியல. ஆமா ஆமா, அதுவும் உண்மைதான். என்ன செல்வி வேலை கிளம்பிட்டாளா? கிளம்பிருப்பான்னு நினைக்கிறேன். நான் தான் காலையில சாப்பாடை வச்சுட்டு மணி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு அப்படி இப்படியெல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன். சரி சரி, அவ எதுவும் வேலை கிளம்புனா எனக்கு எதுவும் கொண்டு வருவா. காலையில எந்திரிச்சு இவ ஒரு வேலை பார்த்து நம்ம ஒரு வேலை பார்த்தோம்னா வேலை டட டக்கு டக்கு டக்குன்னு முடியும். நம்ம வீட்லயா ஒரு வேலை கை தொட்டு செய்ய மாட்டேங்கிறம்மா. கேட்டா நான் வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்ற, நம்மள நம்ம வீட்டுல படுத்து எந்திரிச்சிட்டு இருக்கிற மாதிரி. என்னத்த சொல்றது? என்ன நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் தான் எல்லா சொகுசும். போற வீட்டுல போய் அப்படி இருக்க முடியுமா? அதுதான் நம்ம வீட்டுல இருந்து வேலை செய்யறதுனாதான் வலிக்கும். ஏன்னா இழுச்ச வை வேலைக்காரி தான் அம்மா இருக்கால, அவ பார்த்துப்பான்னு இருக்க வேண்டியது. போற வீட்டுல எல்லாம் உட்காரத்துக்கு நேரம் இருக்காம டிங்கு டிங்கு டிங்குன்னு வேலை செய்வாங்க. அது அவங்க வீடு இல்ல. உனக்கு என் நிலைமைய கண்டா சிரிப்பா இருக்குது. நான் ஒன்னும் சொல்லலப்பா.
பெசாட்டுக்கு பையனை பெத்திருந்தா எந்த சல்லையும் இல்ல. ஏன் ஏன் அப்படி சொல்ற? புள்ளைய பெத்ததுனால தானே அவளுக்கு நம்ம புழுக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா இருக்கு. பையன் இருந்துச்சுன்னா மருமகன் வீட்டுக்கு வந்துச்சுன்னா மருமகிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு நம்ம வேலையை பார்த்தோமா, வீட்டுக்கு வந்தோமா, ஆக்கி வச்ச சாப்பாடை சாப்பிட்டோமா, அப்படி தூங்கி எந்திரிச்சோமா, அப்படியே இருப்போம். இதுல நம்மளே எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு. ஆமா ஆமா, நினப்பு தான் பொழப்புக்கு எடுக்கும். ஏண்டி நீ வேற? ராசமக்காவை எடுத்துக்க. நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, மருமகன் நான் தனி கொடுத்தனம் போனாலே போவேன்னு சொல்லிட்டு இந்தா போயிட்டால. முதல்ல மாதிரி அந்த அக்கா கொடுமைப்படுத்தினா கூட சொல்லலாம். இப்பெல்லாம் வாயும் திறக்கறதுல ஒன்றும் திறக்கறதில்ல. ஆனா இப்ப அந்த மல்லிகாவுக்கு வீம்பு பத்தியா, நமக்கிட்ட எல்லாம் கூட பேசுறது கிடையாது. அதுவும் இப்ப வீடு வேற கட்டிக்கிட்டு இருக்காங்களா, ரொம்ப பெருமை. ஆமா ஆமா, நானும் தான் கேள்விப்பட்டேன். வீடு கட்டவும் ரொம்ப பெருமையா தான் இருக்கா. அன்னைக்கு ஒரு நாள் பேக்கரிக்கு போகும்போது கூட பார்த்து பேசினேன், சிரிச்சேன். ஏமா மல்லிகா பிள்ளைங்களாம் எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு கூட அப்படின்ட்டு போறா. என்னம்மா அவ வீட்டு சோத்தை நாம என்னமோ தின்ன மாதிரியும், அவ வீட்டு சாப்பிட்ற சாப்பாடுல நம்ம என்னமோ மண்ணள்ளி கொட்டின மாதிரியெல்லாம் மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறா.
ஒரு காலத்துல.
எப்படி இருந்தா இப்ப எப்படி இருக்கா பாத்தியா? காசு பணம் வந்தா நம்மளையெல்லாம் மதிக்க மாட்டேங்கிறாங்க. இப்பெல்லாம் யாரு மனுஷங்களை மதிக்கிறா? நாளை பின்ன ஒரு கஷ்டம்னா எந்த மனுஷனா இருந்தாலும் காசு இருந்தா தான் வராங்க, இல்லைன்னா அவங்களும் வர மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்றது? காசு பின்னாடி தான் ஓட வேண்டியதா இருக்கு. எம்மா கூப்பிட்டா இந்த அம்மாவுக்கு காதே கேட்காது. எம்மா, ஏ மீனா, பாத்தி அவளுக்கு கொழுப்ப. ஏய் வந்தேன்னு வையே, வாய் அப்படியே இழுத்து வச்சு தச்சு விடுவேன் பாத்துக்க. மீனாவா மீனா? எம்மான்னு கூப்பிடும் போதெல்லாம் காதுல விழ மாட்டேங்குது. பன்னி கழுதைன்னு பேர் சொல்லி கூப்பிடும் போதெல்லாம் எங்க அம்மா காதுல விழுந்துருது. வா வா, நல்லா குத்து குத்துற குத்துறேன் வா. இந்த புள்ளைக்கு கல்யாண வயசு வந்தாலும் இன்னும் சின்ன புள்ளனே நினப்பு பாத்தியா? அதான் பாரு, ரோட்ல நின்னுகிட்டு அங்கிட்ட எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மீனான்னு பேர் சொல்லி கூப்பிடுறத பாரு. அம்மா வேலை பாக்குறீங்களா அம்மா? இங்க இருந்து எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே, அப்படியே அந்த சோலைக்குள்ள போய் விழுந்துருவ பாத்துக்க. மீனாவா மீனா? பேர் சொல்லி கூப்பிடுற நீயே, அந்த அளவுக்கு ஆயி போச்சு உனக்கு ஏத்தம். அங்கிட்டெல்லாம் வேலை பாக்குறாங்க, என்ன நினைப்பாங்க? புள்ள என்ன லட்சணமா வளர்த்துருக்காங்கன்னு பேச மாட்டாங்க. அதுக்கேமா இந்த கத்து கத்துற? நான் கூப்பிட்டது என்னமோ அம்மா அம்மானு தான், அதெல்லாம் உன் காதுல கேட்கல. மீனான்னு கூப்பிட்டது மட்டும் கேட்டுருச்சு. நான் என்ன பண்ணேன்? உனக்கெல்லாம் வாயிலன்னு வச்சுக்கவே நாய் தூக்கிட்டு போயிரும். பேச பாரு பேச்ச. போனா போதே காலையில சாப்பிடாம போயிருச்சே, பாவம் குடுத்துட்டு போவன்னு வந்தா நீ இதுவும் பேசுவமா, இதுக்கு மேலையும் பேசுவ. ஆமாண்டி, நீ எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டி பார்த்திருந்தீங்கன்னா நானும் நேரங்காலமா சமைச்சு சாப்பிட்டுட்டே வந்திருப்பேன். எரும மாடு மாதிரி தூங்கிக்கிட்டு 8 மணிக்கு விளக்கு வச்சு எந்திரிக்கிறாப்பா. இப்படி இருந்துச்சுன்னா குடும்பம் குடும்பமா இருக்கும். இங்க இருக்கும்போது தாண்டி உன் ஆட்டமெல்லாம். கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் புகுந்த வீட்டுல பாரு நீ என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு. போனா போதும் உனக்கு சாப்பாடு கொடுக்க வந்தேன்ல, எனக்கு இது வேணும் இதுக்கு மேலே வேணும். நீ ஏன் இனிமே வச்சுக்க, இனிமே பாரு உனக்கு சோறே கொண்டு வர மாட்டேன் பாத்துக்க. ஏறு அப்படியே தூக்கி வீசிட்டு போயிடாத, அந்த இதுல மாட்டி விட்டுட்டு போ. என்னை திட்டுவ, சாப்பிட விடுவ, நான் உனக்கு வச்சுட்டு போறேன், போ அங்கிட்டு. ஏய் அங்கிட்டெல்லாம் வச்சாதடி, கீழே விழுந்துரும், வம்பா போயிடும், அதுல மாட்டி விட்டுட்டு போ. போனா போகுதுன்னு வச்சுட்டு போறேன். மூஞ்ச பாரு மூஞ்ச, இந்த வாளுக்கு ஒன்றும் குறைச்சலே இல்ல. என்ன பண்றது, படிக்க வேண்டிய வயசுல ஒழுங்கா படிச்சிருக்கணும். படி படி படின்னு தலையால அடிச்சுக்கிட்டோம். எரும மாட்டுக்கு படிப்பு மண்டையில ஏறவே இல்ல. இப்ப பாரு போய் ஜவுளி கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இவளெல்லாம் என்னத்த சொல்றது? ஜவுளி கடைக்கு போனாலும் மாசம் இப்ப 20,000 ரூபாய் வாங்குறாள், அப்புறம் என்ன? என்னதான் இருந்தாலும் படிச்சு ஒரு ஆபீஸ் உத்தியோகத்துக்கு போயிருந்தா எப்படி இருக்கும்? துணி கடையில போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, என்னத்த சொல்ல? நம்மள மாதிரி காட்டுலயும் மேட்லயும் கஷ்டப்படாம ஏதோ கணக்கு வழக்கு தெரிஞ்சு அப்படியே போறாள். விடு விடு, அப்படியே போகட்டும். பாத்து போடி, அங்கெல்லாம் எரும மாடு இருக்கும். சரி எரும மாடு, கொழுப்ப பத்தியா எரும மாடுன்ட்டு போறத? போ போ, இன்னைக்கு வந்து வச்சுக்கிறேன் உன்னைய.
நானே பால் ஊத்திட்டு வந்துட்டேன். இன்னும் மாடெல்லாம் இழுத்து பிடிச்சி கட்டாம பாட்டுக்கு உட்காந்துருக்கா. ஏ சரோசா, என்னடி இது? மாடெல்லாம் அப்படியே கிடக்குது. ஒரு இது கட்டவும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ வீட்டுல?
சும்மா வாய் கிண்டாதீங்க, கம்முன்னு அங்கிட்டு போயிருங்க சொல்லிட்டேன்.
ஏன்டி என்ன ஆச்சு?
உங்களுக்கு என்ன, காலையில பாலை நான் கறந்து வச்சிடணும், கட்டாந்தரைய கூட்டி விட்டுறணும், மாட்டை கொண்டு போய் கட்டணும், கொண்டு வந்து கட்டணும். நிழல்ல கூட கட்ட மாட்டீங்க, அதுக்கு தண்ணி வைக்க மாட்டீங்க, வீட்டு வேலை பார்க்கணும், உங்களுக்கு துணி மணி துவைச்சு போடணும், பாத்திரம் மண்டம் கழுவணும், காலையில ஒருக்க கூட்டணும், சாயங்காலம் ஒருக்க இந்த கட்டாந்தரைய கூட்டணும். எனக்கு என்ன வேலை பொழப்பு இல்லையா?
இப்ப எதுக்குடி இந்த பேச்சு பேசுற? கொஞ்சமாவது மூச்சு வாங்குடி. மூச்சு வாங்குது நீ பேசுறது எனக்கு.
கடுப்பேத்தாதீங்க அங்கிட்டு.
ஏன் என்னாச்சு? காலையில என்ன பேய் ஏறிடுச்சா?
காலையில நான் ஒரு வேலை பார்த்து நீங்க ஒரு வேலை பார்த்தீங்கன்னா வேலை என்ன வேகத்துல முடியும்? ஆனா நானே எல்லாம் பார்க்கணும்ட்டு தானே நீங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. அங்கிட்டு நிக்குது இந்த லட்சுமி. நான் பாட்டுக்கு கட்டாம விட்டுவிட்டேன், புள்ள போன் பண்ணுதுன்னு உள்ள போன் எடுத்துக்கிட்டு போயிட்டேன். இந்தா அது பாட்டுக்கு போயிருச்சு. அந்த சாந்தா வீட்டுல செடி நட்டு வச்சிருப்பாங்க போல இருக்கு, அதெல்லாம் கடிச்சு மேய்ச்சி தள்ளிருச்சு. அது என்னமோ கொஞ்சம் தான் கடிச்சது, அவ என்னமோ செடியே போன மாதிரி அந்த கத்து கத்துற விளக்க மாத்த வச்சுக்கிட்டு ஊரே சிரி நாடே சிரின்னு இன்னைக்கு சிரிப்பா சிரிக்க அடிச்சிருச்சு தெரியுமா கொஞ்ச நேரத்துல. அந்த பேச்சு பேசுறா.
நீயாவது கட்டி போட்டுட்டாவது போன் பேச போயிருக்கணும். கட்டாம நீ எதுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் போற?
இத மட்டும் சொல்லிருங்க. தானா நீங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்க, எல்லாம் நானே செய்யணும். இந்த வீட்டுக்கு எனக்கு நேர்ந்து விட்டுருக்காங்கல்ல வேலை செய்யறதுக்குன்னு.
சரி சரி, இப்ப என்ன மாடெல்லாம் போய் கட்டணும் அவ்வளவுதானே? நான் கட்டுறேன் விடு.
ஊர்ல உள்ளவகிட்ட எல்லாம் பேச்சு வாங்கணும்னு எங்க அப்பா என்னை நேர்ந்து விட்டுருக்காருல்ல.
இனிமே நான் சொல்லிட்டேன் பாருங்க, வீட்டு வேலை நான் பார்த்தேன்னா மாட்டு வேலையை நீங்க பாருங்க. இல்லையா மாட்டு வேலையை நான் பார்த்தா வீட்டு வேலையை நீங்க பாருங்க. ஆள் ஆளுக்கு ஒரு வேலை தான் பார்க்க முடியும். எனக்கு என்ன இளமை ஊஞ்சலாடுதா? எனக்கு வயசாகி போச்சு. நானும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு படுத்துக்கிட்டேன்னா யாரும் ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்க.
இப்போ 10 பேத்துக்கு சமைக்கிற மாதிரி இந்த ஆட்டம் ஆடுறியே. ஒரு நேரம் சோறாக்குற, ஒரு நேரம் குழம்பு வைக்கிற, அதே தான் சூடு பண்ணி சாப்பிட்றான். அன்னைக்கு தயிர் இருந்துச்சுன்னா அதையும் ஊற்றிட்டு 2 நாளைக்கு அந்த சாப்பாடை கரைச்சி ஊற்றிக்கிறோம். என்னமோ ஊருக்கே விருந்தாக்குற மாதிரி என்ன அக்கப்போர் பண்ற. சரி விடு, இனி நான் ஒரு வேலையை பார்க்குறேன், நீ ஒரு வேலையை பாரு. முடிஞ்சு போச்சா? அவ்வளோதானே, ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல.
ஆமா, இதுக்கு ஒண்ணும் இந்த வேக்கானத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
சரிடி, இந்த இதை மட்டும் கழுவி வச்சிரு, இல்லைன்னா பால் கவுச்சி அடிக்கும்.
சொன்னேன், மாட்டு வேலையை நீங்க பார்த்தா வீட்டு வேலையை நான் பார்ப்பேன்னு.
சரி, இப்போ இந்த பாத்திரத்தை கூட நீ கழுவ மாட்டே அப்படிதானே?
போங்க.
இந்தா போறேன், அவ்வளோதான். இதுக்கு போய் என்ன வறுத்து வார.
மூஞ்சும் மோகர கட்டையும். இனிமே எதுக்காக அவ என்கிட்ட வரட்டும், பால் குடு நெய் குடு அது இதுன்னு வரட்டும், அப்ப பாத்துக்கிறேன்.
டேய் இங்க வாடா, என்னடா நீ சாப்பாடு ஊட்டுனா சாப்பாடு தொண்டைக்குழியில இறங்க மாட்டேங்குது, இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு. இங்க வா, ஓடாதப்பா, இங்க வாயா.
பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தா தானே சாப்பிடுவான். ஏதோ இவளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சா அப்புறம் எப்படி புள்ள சாப்பிடுவான்?
டேய் இங்க பாரு, அப்புறம் நீ நாளைக்கெல்லாம் லீவ் போடுறேன்னு சொன்னாலும் நான் லீவ் போட விட மாட்டேன். நீ லீவ் போடுறேன்னு சொன்னோன்னே நானும் அம்மா சரின்ட்டு லீவ் விட்டேன்ல.
அம்மா எனக்கு வேண்டாம்மா, பசிக்கலம்மா.
ஊர் உலகத்தில் சாப்பாட்டுக்கே இல்லாத பிள்ளைங்களாம் கூட எப்படி இருக்குதுங்க. உனக்கு எல்லாமே இருக்குது. உங்கள் அப்பா இன்னத்துக்கு பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, பழம், அது இதுன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டிருக்காரு. ஆனாலும் உனக்கு சாப்பிட முடியல. ஏன்டா இப்படி பண்ணுற? இதெல்லாம் இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? கொஞ்சோண்டு சாப்பிடு தங்கம், கொஞ்சம் சாப்பிடுங்க. என் தங்கம் இல்லை, என் வயிறும் இல்லை, என் ராசா இல்லை, சாப்பிடுங்கடி.
அம்மா போதுமா?
தொண்டை குழியில கூட இறங்கல, அதுக்குள்ள போதுமா? சாப்பிடு முதல்ல.
பேர்ச்சம்பளமா? பரவாயில்லையே, வரட்டும் வரட்டும்.
அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடாதடா, இவனுக்கு சோத்த ஊட்டுறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகுது. முதல்ல இந்த இடத்துல ஒரு கேட்டை போட்டு அடைச்சாதான் உன்னை வேலைக்கு ஆகும் போல இருக்கு. நாளைக்கெல்லாம் பாரு உன்னை என்ன பண்றேன்னு. என்னப்பா இஎம்பி தலைக்கு பேரிச்சம்பளமா? என்ன பழைய பொருளாக எடுத்துக்கிறீங்களா? காசெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? பேரிச்சம்பளம் தானா? எங்கள் வீட்லேயும் பல நாளாக தூசி படிஞ்சு போய் ஒன்று கிடக்குது. அதை கொண்டு போய் விற்கலான்னு பார்க்குறேன். ஆனால் அது இங்கிட்டிருந்து நவுருவனான்னு இருக்கு.
எப்படியாப்பட்டதா இருந்தாலும் பரவாயில்லக்கா, என்கிட்ட கொடுங்கக்கா, நான் தூக்கிட்டு போயிடுறேன்.
வீட்டில் இருக்க அட்டை பழசுனாலே இந்த இதுதான், இதை தான் தூக்கிக்கிட்டு போகணும்.
ஏண்டி உனக்கு என்ன கொழுப்பா?
என்னை நோண்டி பார்க்கலன்னா உனக்கு தூக்கம் வராதே.
ஐயோ அத்தை, நான் உங்களை சொல்லலை, நீங்கள் உட்காந்துருக்கீங்கல்ல அந்த சேரை சொன்னேன்.
ஏண்டி டபுள் டபுளா பேசுறதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்காத. நீ யாரு என்னன்னு எனக்கு எல்லாம் தெரியும். உன் பருப்பு என்கிட்ட வேகாதடி.
ஐயோ அத்தை, உங்களை போய் நான் அப்படி சொல்லுவேனா? நீங்கள் யாரு, எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய கல்ட்டி.
என்னது?
அப்படி சொல்லலை அத்தை, காலகாலத்துக்கும் உங்கள் பெருமை இந்த ஊர் உலகத்தில் நிலச்சிருக்குன்னு சொன்னேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள்ல ஒரு நாள் வச்சுக்கிறேன்.
எப்பா, எங்கள் வீட்டில் இருக்க இந்த அட்டை பழசை நீ எடுத்துக்குவியாப்பா?
நீங்க ஃப்ரீயா கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம்மா, நான் வரேன். அந்த காலத்திலேயே அவ்வளோ வெள்ளம் வந்து அப்படி மழை அடிச்சு அம்புட்டு சரிவுலையும் நிலைச்சு நின்னதுடா இது. பேசணும் அப்பதான்.
வந்த நிலச்சரிவில் என்னென்னமோ போணுச்சு. எனக்கு பிடிச்ச இந்த பீடை எப்பயாவது போகும்னு பார்த்தா எங்கே போகுது? நான் வாங்கிட்டு வந்த வரேன் அப்படி.
அங்கங்க எல்லாத்தையும் புல்லெல்லாம் புடுங்கி போட்டு அப்படி அப்படியே போட்டு வந்திருக்காரு. இந்த செடியெல்லாம் ஒன்றா கட்டி வச்சிருந்தா கூட எடுத்து போட்டிருக்கலாம். எல்லாம் இப்போ நான் எடுக்க வேண்டியதா இருக்குது பாரு. வரட்டும், இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாரு. ஒரு வேலை செஞ்சா திருத்தமா செய்யறது இல்ல, அதை ஒன்று நம்ம செய்யறதுக்கு இன்னொரு ஆள் வரணும்.
இந்த மகா எங்கிட்டு போனான்னு தெரியலையே. சாப்பாடு கூட மட்டும் இருக்கு. அங்க வரியா? அங்க இருக்கு தங்கச்சி. மகா
வந்துட்டீங்களா? இந்த வாரேன்.
வாயா, நம்ம கையை கழுவிட்டு வருவோம், சாப்பிடுவோம். ஆ சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
வாங்கண்ணே.
சாப்பாடு சேர்த்தானே எடுத்துட்டு வந்திருக்க?
நான் என்னையே கம்மியாக எடுத்துட்டு வந்திருக்கேன். யாராவது வேலைக்கு வந்தாங்களோ அவங்களுக்கு சேர்த்தானே எடுத்துட்டு வருவேன். நிறையவே எடுத்துட்டு வந்திருக்கேன். கையை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிடுவீங்க.
ஆ இந்தா கழுவிட்டு வரோம்.
ஏங்க, நேற்று லிங்க மாமா சொன்னார்ல, அங்கே மீனாமாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்டிங்களா என்ன?
அட நான் பாரு இதே மறந்துட்டேன் பாரு. இந்த இரு இரு, ஃபோன் போட்டு கேட்டு வந்துடுறேன்.
அட சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு அதை பேசலாம்.
இரு இரு, என்ன இதுன்னு பேசிக்கிறேன்.
ஷோ, நான் பார் வாயை வச்சுட்டு கம்மன் இல்லாம. ஹலோ சந்தோஷ், சொல்லுப்பா. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? பிள்ளைங்களா நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்கோம் அத்தை. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்க தானே? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்க தானே?
எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா.
அத்தை, லிங்கம் பெரியப்பா வீட்டுக்கு போயிருந்தேன். லிங்கம் பெரியப்பா சொன்னாரு, நம்ம செல்விக்கும் முத்துக்கும் கல்யாணம் பண்றதை பத்தி என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க?
நான் என்னத்தப்பா சொல்றது, உங்க மாமா கிட்ட நானும் பேசி பேசி பார்த்துட்டேன். ஆனால் உங்க மாமா புடி கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. நானும் சொல்றேன், முத்து நல்ல பையங்க, சரவணன் அப்படி இருந்தா முத்து அப்படி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அதுவும் இல்லாமல் லிங்கத்தை நம்பி புள்ளைய கட்டி கொடுக்கலாம், லிங்கம் நல்லா பார்த்துப்பான்னு சொல்கிறேன். ஆனால் அவர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாருப்பா. நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். ஒன்றுனா நீ அங்கே கட்டி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நான் என் அக்கா பையனுக்கே கட்டி கொடுத்துருவேனே, என் பிள்ளைய நல்ல இடத்த கட்டி கொடுக்கணும்ல நான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலப்பா.
அத்தை, ஒரே ஒரு விஷயம் தான் அத்தை. சரவணனும் பெரியம்மாவும் பண்ணுனது தப்பு தான். அவங்க எனக்கு தான் அதிகமான தப்பே பண்ணியிருக்காங்க. நானே சரி என்ன பண்ணி தொலைகிறது, ஒரு காலத்துல அவங்க கையில நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டோமே. அதுவும் இல்லாம நான் அவங்கள மன்னிச்சனோ மன்னிக்கலையோ, நம்ம முத்து ரொம்ப பாவம், அவன் ரொம்ப கஷ்டப்படுறான் இந்த வயசுல. அவன் கல்யாணமே வேண்டாம், அப்பாவை நல்லா பாத்துக்கணும், அது மட்டும் தான் என்னோட முழு இதே அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருக்கான். அப்படியாப்பட்ட பையனுக்கு நம்ம ஒரு நல்லதை பண்ணி வைக்கிறதுல என்ன ஆயிட போறோம்?
அதுவும் நாங்கெல்லாம் இங்கே தானே இருக்கோம். நாங்க என்ன அப்படியாவா வந்து விட்டுற போறோம்? செல்வி இங்க கட்டிக்கிட்டு வந்தாலும் நாங்க எல்லாம் பாத்துக்குவோம். ஒரு கஷ்டம்னாலும் கொடுத்து உதவுறது எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். எங்களை நம்பி தாராளமா கொடுக்கலாம். என்ன சொல்றீங்க?
என் குடும்பத்துக்கு என் பிள்ளை வாக்கப்பட்டு போறான்னா எனக்கு சந்தோஷம்தான். அதை விட ஒரு தாயை எனக்கு என்ன வேணும்? உறவு விட்டு போயிடக்கூடாது, எல்லாம் ஒன்றா இருக்கிறாங்கன்னு எனக்கு சந்தோஷம்தான். உங்க மாமாவுக்கு புரிய வைக்க முடியலப்பா என்னால். நானும் என்னத்தை சொல்றது, எனக்கு என்ன பண்றதுனே ஒன்றும் புரியலப்பா. மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சுன்னா என்ன பண்றது? நான் ஒவ்வொரு தடவையும் சொன்னாலும் என்ன சொல்றாரு, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், ஒரு குடும்பத்தை பத்த சொல்லிடலாம், ஒரு பையன் எப்படி இருப்பானுன்றாரு. நான் என்னத்தை சொல்லட்டும்? ஒரே வாரத்தில் வாயடிச்சு போடுறாரு.
சட்டுக்கு நானும் மகாவும் கிளம்பி வந்துட்டு என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துட்டுமா மாமா கிட்ட?
அதை கூட பண்ணுங்கப்பா, அப்படி கூட வந்து பேசி பாருங்க. என் தம்பி வீட்டுக்கு என் புள்ள வாக்கப்பட்டு போனா எனக்கு சந்தோஷம்தான். ஆனா இந்த பையனையும் ஊர்ல ஒதுக்கி வச்சு படிக்க எடுத்து இந்த ஊர்க்கார பயலுக எல்லாம் எவ்வளோ பெரிய வேலை பார்த்து விட்டானுங்க. அதனால அவனுக்கு வேலையும் இல்லை, அவனே கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனை நம்பி பிள்ளைய கட்டி கொடுத்து என் பிள்ளையும் போய் கஷ்டப்படணுமான்னு சொல்றாரு. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு பார்ப்போம்.
அத்தை, நான் கூலி வேலை பார்த்தா என்ன அவ்வளோ கேவலமா? நாங்களாம் அதே தானே பார்க்குறோம். ஏன் நாங்களாம் நல்லா இல்லையா? அப்ப நல்லா தானே இருக்கோம். அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க அத்தை, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.
அட நான் என்னத்த போய் தப்பா சொல்றேன்? அப்படிலாம் ஒன்றும் இல்லையா, நான்லாம் அவ்வளோ கேவலமெல்லாம் நினைக்கல. ஏன்னா நானுமே கூலி வேலை பார்த்து தானே வாங்கிட்டு இருக்கேன், அதை வச்சு தானே குடும்பமே ஓட்டுறோம். அதுக்குன்னு சொல்லலை. உங்க மாமா அப்படியெல்லாம் எதிர்பார்க்கறாரியா, நான் அதை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. நீ வா, நீ வந்து என்ன ஏதுன்னு பேசி ஒரு முடிவு எடுங்க. நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
ம் சரி அத்தை, நாங்கள் என்னன்னு பார்த்து கிளம்பி வாரோம் இந்த வாரத்திலேயே.